செல்போனுடைய வருகைக்கு பின்னால் முஸ்லிம் சமூகத்திலே தௌபா என்ற ஒரு வார்த்தை எடுபட்டு போய்விட்டது. தௌபா என்ற ஒரு சொல் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு மறந்து கஃபலத்து மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எத்தனை நவீனங்கள், ஒன்றா ரெண்டா? ஒரு 10வது படிக்கிற பையன் கையில் இருக்கிற மொபைலுக்குள்ள எத்தனை நவீனங்கள் ஒளிந்திருக்கு, எத்தனை அப்ளிகேஷன் ஒளிந்திருக்கு. சில பேர் கேம்லயே தன்னுடைய நேரத்தை காலத்தையும் கழிக்கிறாங்க. சில பேர் வந்து பேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, எத்தனையோ நவீன வலைதளங்களில் இஸ்லாமிய வாலிபர்கள், யுவதிகள், அதுல வயதுக்கு வந்தவர்கள் கூட விதி வரம்பு கிடையாது, அவங்களும் அதை உட்பட்டவர்கள் தான். தூங்கி எந்திரிச்ச உடனே கையில எடுக்கிற மொபைல் திரும்ப தூங்க போகின்ற வரைக்கும் அந்த மொபைலிலே கிடக்கிறார்கள். இரவிலே படுக்கைக்கு செல்கின்ற பொழுது காலையிலிருந்து மொபைலை பார்த்தோமே, சரி திரும்பிடுவோம், இதுக்கப்புறம் நாளிலிருந்து பார்க்க கூடாது என்ற எண்ணத்தில் வந்து தௌபா செய்கிறார்கள் பார்த்தா அறவே கிடையாது. இப்படி வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், கடுகளவு கூட நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்காமல், கடுகளவு கூட தௌபா இல்லாமல் இப்படி இறந்த பிரேதர்களாக உறங்குகிறீர்களே, நாளை மறுமையில உங்கள் நிலை என்ன என்பதை அல்லாஹ் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறான். ஹதீஸில பெருமானார் சொல்லுவார்கள், மறுமை நாளில் எல்லா நபிமார்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்காக காத்துக் கொண்டிருப்பார்கள். எல்லா நபிமார்களும் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஒவ்வொரு நபியும் இந்த வார்த்தையை பதிவு செய்வார்கள். யா நஃப்ஸி, யா நஃப்ஸி, ஓ எனக்கு வந்த கை சேதமே, ஓ என்னுடைய நஷ்டமே என்று சொல்வது சாதாரண மனிதன் அல்ல. ஒரு சமூகத்தை வழி நடத்திய ஒரு நபி சொல்லுகிறார். இப்ராஹிம் நபி சொல்லுவார், மூசா நபி சொல்லுவார், ஈசா நபி சொல்லுவார், யூசுப் நபி சொல்லுவார், யா நஃப்ஸி, என் நிலைமை என்ன ஆக போகிறது? ஒரு நபிமார்களை இந்த அளவுக்கு கதி கலங்கி போய் மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்குக்கு முன்னால் தங்களுடைய நிலையை கண்டு யா நஃப்ஸி என்ற வார்த்தையை சொல்லுகிறார் என்று சொன்னால், காலமெல்லாம் நவீனத்திலே மூழ்கி போய், தொலைக்காட்சியில மூழ்கி போய், சீரியல்களிலே மூழ்கி போய், புது படங்கள் ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு தியேட்டருக்கு போய் பார்ப்பது, காலம் முழுக்க அந்த பேஸ்புக்கில் யூடியூபில் நேர காலங்களை செலவழித்து எல்லளவு கடுகளவு கூட தௌபா இல்லாமல் உறங்கி எந்திருக்கிறோமே, ஒரு நாள் இஸ்ராயல் வந்தால் நம் நிலை என்ன யோசிக்க வேண்டாமா? அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே பேசுவார், இன்னம தௌபத்து அலல்லாஹி அல்லதீன யஃஅலூன் யஅமலூன ஸூஅ பிஜஹாலத்தின். எப்படிப்பட்ட தௌபா அல்லாஹ் ஏற்பான்? யார் அறியாமை காலத்திலே தவறு செய்தாரோ அந்த தவறை உணர்ந்து, நான் ஏதோ தெரியாம செஞ்சிட்டேன், யா அல்லாஹ் என் தவறை மன்னிச்சிடு. யார் அறியாமையில் செய்தாரோ, தெரிந்தவருக்கல்ல, அறியாமல் செய்தவர்கள் ஒரு கட்டத்தில் தவறு என்று உணர்ந்து கொண்டால், சும்மா யதூபூன மின் கரீபின் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம், அந்த மனிதருடைய பாவ மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறார். இந்த ஆயத்துக்கு விளக்கம் தரக்கூடிய விளக்க விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், அறியாமையில் தவறு செய்தவர்களுடைய தவறை தான் அல்லாஹ் ஏற்கிறான். தெரிந்தே பேஸ்புக்ல நேரத்தை வீணா கழிக்கிறவன், தெரிந்தே யூடியூப்ல நேரத்தை வீணா கழிக்கிறவன், தெரிந்தே 6 to 11 மணி வரைக்கும் சீரியல்களை நேரத்தை வீணா கழிக்கிறவங்க, தெரிந்தே டீ கடையில வெட்டி பேச்சு பேச்சு நேரத்தையும் காலத்தையும் வீணா கழிக்கிறவங்க, இவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இவர்கள் தௌபா செய்தாலும் அல்லாஹ் ஏற்பதில் சந்தேகம் என்றார்கள். சந்தேகம்தான், தெரியாமல் செய்த தவறு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். நாம் தெரிந்த தவறுக்கு தௌபா செய்யாமல் பொதுபோக்காக உண்ணுகிறோம், பொதுபோக்காக நடக்கிறோம், வருகிறோம், நம்முடைய எல்லா வேலையும் துனியாவில பார்க்கிறோம். ஆனால் மௌத்து ஒன்று இருக்கிறதே, மன்னரை வாழ்க்கை ஒன்று இருக்கிறதே என்ற கடுகளவு கவலை கூட இன்றைய நவீன காலத்து முஸ்லிம்களுடைய குடும்பங்களில் இல்லாமல் போனதுதான் ஒரு யதார்த்தம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்னம தௌபத, நிச்சயமாக தௌபா எது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும் தெரியுமா? கர்கரா வரைக்கும் தான் உங்கள் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். மௌத்தா போறவங்க பக்கத்துல ஒரு நாள் நின்று பாருங்க. பொதுவா இந்த சமூகத்துக்கு மௌத்து செய்தி எப்படி வரும் தெரியுமா? ஒண்ணு வெளிநாட்டுல இருக்கும்போது கால் வரும், இல்ல உள்நாட்டுல எங்கேயாவது வேற இடத்துல இருக்கும்போது கால் வரும். பொதுவா மௌத்தா போறவங்க பக்கத்துல நாம இல்லாததுனாலதான் அந்த கவலை நமக்கு வருவது கிடையாது. ஒருவருடைய ரூஹு பிரிகிற பொழுது ஏற்படக்கூடிய சக்கராத், அவர் துடிக்கக்கூடிய அந்த துடிப்பு, அந்த கரகராவுடைய அந்த ரிங்டோன் ஒரு முஸ்லீம் கேட்டார் என்று சொன்னால், நாளைக்கு இந்த நிலை எனக்கும் வருமே, நானும் கரகராவிய தவிப்பேனே, என் நிலை என்ன ஆகும் என்பதை விளங்கிக் கொள்வான். தவறென்று தான் செய்வதை புரிந்து கொள்வான். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு தூங்கும் போதாவது யா அல்லாஹ் என்னை மன்னிச்சு என்ற வார்த்தையாவது வாயில சொல்லுவான். எத்தனை வாலிபர்கள் சொல்றாங்க, எத்தனை குடும்பத்துல எத்தனை பேர் சொல்றாங்க.